மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு தர்கா அல்ஹாஜ் ஆலி ஜனாப்.
அதை நான்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இந்த மாநில நிர்வாகிகள் அவர்களை பற்றி சொல்லும் போது மிக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருந்தது. அல்லாஹ் அவர்களுடைய அந்த பணியை, நம்முடைய பணியை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வேரூன்றி வளர்ந்து ஆலமரமாக சுடர் விட்டு கியாம நாள் வரை சுடர் விட்டு எழுந்து சுபிட்சமாக இருப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அந்த வகையில் ஒரு துவா செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேர்வு செஞ்சிட்டாங்க. இப்போ அதை டிக்ளரேஷன், அதாவது அதை திறக்க மென்மேலும் வளர இன்னும் அதிகமான சேவைகள் செய்ய நம்மளோடு இணைந்து இணை பிரியாமல் இருப்பதற்கு வல்ல ரஹ்மானும் தர்காக்கள் என்றாலே வழிகளா இருப்பீங்க, நிர்வாகிகள் நிர்வாகிகளா இருக்கிறோம், ஒரு தர்கால நிர்வாகிகளா இருப்பீங்க. அந்த வகையிலே வலிமார்களுடைய அனைத்து சேவையும் நமக்கும் கிடைத்து அவர்களுக்கும் கிடைப்பதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதனை காதீர் யா காதீர் யா கௌஸ்.
பாஷா அவர்கள் நம்முடைய நிர்வாகிகளிடத்திலே ஒரு சில வார்த்தை பேசுவார். அவர்களுக்கு இந்த நேரம்.
நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நகர பேரூராட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பேர் இயக்கத்தில் ஏனென்றால் நாம் ரோடில் இருக்கும்போது நம்முடைய மனது வேறையாக இருக்கும், கரெக்ட் தானே? ஆனால் தர்காவுடைய கருவறைக்கு செல்லும் போது அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? நம்முடைய மனதை தூய்மை செய்து விடுகின்றான். கள்ளங்கபடம் இல்லாத மனுஷனுங்க, வலிமாக்கள் இருப்பவர்கள் அனைவரும் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்கள். அவர்களுடைய சர்க்காரின் துஃபைல்ஸை எங்களுடைய துவாவை கபூல் செய்வானாக என்று நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். அந்த துவா அல்லாஹ் யாருடைய ரூபத்திலும் யாருக்கோ. ஆனால் தர்காக்கள் பேரவை எதுக்காக சொல்றோம் அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லைனாக்கா தர்கா கிட்ட போயிட்டாக்கா ஏதாவது ஒரு சாப்பாடு கிடைச்சிருவாங்க. அந்த ஒரு பாக்கியம் தர்கா.
ஆனால் அந்த இடத்துல யாரோ ஒரு சஹாபி அங்க ஷஹீதா இருப்பாங்க, அவங்க அல்லாவுக்கு நெருக்கமா இருப்பானுங்க. ஆனா அந்த நெருக்கமா இருக்கும்போது அவரை ஏன் நீ ஆள் இருக்கிறீங்க, பத்து பேர் சாப்பாடு போறீங்க, உங்க வீடு நலமா வரும்போது மற்றவங்க வீடையும் நலமா மாத்துறீங்க. பசியை நீங்க வரும்போது அம்மா நீங்க எந்த தர்காலையும் வந்துட்டு பசியா வந்தவங்க யாரும் கிடையாது. நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க.
நாரே தக்பீர். மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். நாரே தக்பீர்.
சிறந்த தொகுப்பாளர் நம்மளுடைய மன்சூர் சாஹிப் அவர்கள். நாரே தக்பீர்.
நமது உடுமலைப்பேட்டை கண்ணியத்திற்குரிய ஜனாப் sulthansahib மாநில தலைவர் அவர்களுக்கு நமது உமர் சாஹிப் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். நமது அடுத்ததாக தலைமை ஆலோசகர் ஜனாப் படுத்துவார்கள். நாரே தக்பீர்.
பைரத்தையா
மாவட்ட தலைவர்கள்லாம் கொஞ்சம்
आप जरूर आओ।
அவர்களையும் கௌரவம் செய்யப்படுகிறது. தலைவர் அவர்களுடைய முன்னிலையிலே இந்த புத்தகத்தை நரே தக்பீர், நாரே ரிசாலத், யா காதிர், யா கௌஸ் அல் மதத் எழுதி அந்த புத்தகத்தை மாநில தலைவர் அவர்களுக்கு நம்முடைய சுல்தான் பாஷா பாய் அவர்கள்.
ஒரு ஒருத்தர் அப்படியே சேர்ந்து எல்லாருமே மாவட்ட தலைவர் உட்பட எல்லாருமே வந்து இணைஞ்சு நாற்பது பொறுமை பொறுமை பொறுமை.
नहीं दे डाल। आजाद भाई, आजाद भाई।
இடம் பிடித்த வகையில் இன்றைய என் சேவை இப்படித்தான் இருக்கும் பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உமர்ஜி அவர்கள் இன்றைக்கு நினைவு பரிசை ஆசாத் காதிரி மற்றும் உமர்ஜி அவர்கள் உள்ளிட்டவர்கள் இதை கொடுத்து பதவியேற்ற நான் இனி இது போலத்தான் நான் செயல்படுவேன் என்று முன்னுதாரணமாக காட்டிவிட்டார்கள். அதுதானே உண்மை. நான் வந்து யாருக்கு சப்ப கொட்டுகள்லாம் ப-, பழக்கம் இல்லைங்க, நீ பாட்டுக்கு அப்படிலாம் விளங்காது. உண்மையை ஹக்கை குலில் ஹக் வலவுக்கான முர்ரா, கசப்பாக இருந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டும் என்பது நபிமொழி. அந்த வகையில் எல்லோருக்கும் பேரன்பாக, அதாவது ஒரு இஸ்லாத்துல வந்து